மனித உரிமை விடயத்தில் இலங்கை அரசாங்கம் சர்வதேசத்திற்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் இருந்து தப்பிக்க முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு காணப்படாமையினால் 50 வீதமான தமிழ் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் கொழும்பில் இடம்பெற்றது. இதன்போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்த சந்திப்பில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களான ரோட்னி பிரீலிங்யூசன், ஹென்றி கியூலர் மற்றும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் அதுல் கேசாப் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன்போது தொடர்ந்தும் கருத்துரைத்த சம்பந்தர், நியாயமான தீர்வு ஒன்றை எட்ட முடியாத சந்தர்ப்பத்தில் இன்னும் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறுவார்கள் எனவும் கூறினார். இயன்றளவு அரசியல் கட்சிகளினதும் மக்களினதும் சம்மதத்துடன் ஒரு புதிய அரசியல் யாப்பினை உருவாக்கி தேசிய பிரச்சினைக்கு முடிவு காண அரசாங்கம் முன்வர வேண்டும் எனவும் தெரிவித்தார். காணாமல் போனோர் அலுவலக சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் அது இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதனையும் எடுத்துரைத்துள்ளார். மேலும் காணி விடுவிப்பு உள்ளிட்ட பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படாமல் இருப்பது கவலை அளிப்பதாகவும் சர்வதேச சமூகத்திற்கு இலங்கை அரசாங்கம் வழங்கியுள்ள வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதனை அமெரிக்க அரசாங்கமானது உறுதி செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.